ஆரோக்கியமான ஹெல்த்தி ஃபுட்டை நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு இப்போ பேச போகிறது கொய்யா காய் சப்போட்டா. உங்களுக்கு இந்த- இந்த பழம் ஒன்றும் புதுசு இல்லை, ஆனால் இதில் இருக்கிற விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. செரிமான கோளாறு இருக்குது, இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க காய் காயை ஒரு உணவு, அதாவது ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இதில் கலோரி கம்மி தான் இருக்குது. வயசானவங்க வயசானவங்க சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கார காய் சாப்பிட்றாங்க. ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் வீட்டை கூட்டணும் விருப்பப்படுறவங்க நேந்திரம் பழம், கொய்யா பழமாக டெய்லி சேர்த்துக்கலாம். ஓகே. அதே மாதிரி எனக்கு சாப்பிட்டா செமிக்கவே மாட்டேன்னு சொல்கிறாங்க, கொய்யா காய் சேர்த்துங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸ்நாக்ஸுக்காக வடை, லொட்டு லொஸ்க்கு, ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றப்பெல்லாம் கொய்யா காயை சேர்த்துங்க. சப்போட்டாவை பற்றி நிறைய பேர் ரொம்ப நினச்சிருக்கீங்க, தெரியாது தெரிஞ்சுங்க. இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, உடம்புக்கு தேவையில்லாத கொழுப்பை குறைக்குது, செரிமான கோளாறை சரி பண்ணுது. இதில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கு. இது ஆனால் ஒரு எச்சரிக்கை சொல்கிறாங்க, இது நான் சொல்கிறேங்க, கூகுள் சொல்லுது. நீங்கள் போயிட்டு சப்போட்டாவே நன்மைகள் கூகுளில் போய் பாட்டு பாருங்க. இதை பற்றி ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. ஒரு நேரத்துக்கு சுகர் இல்லாதவங்க ஒன்று சாப்பிடலாம், சுகர் இல்லாதவங்க ரெண்டு சாப்பிடலாம், சுகர் இருக்கவங்க ஒரு பழம் மட்டும் சாப்பிடுங்க. அவ்வளோ நன்மை இருக்கு. ஏன்னா இது இயற்கையான சுவை இனிப்பு இருக்கனால எப்பயுமே நம்மளோட நம்மளை எனர்ஜிக்காக வச்சுக்கிறது. ரெண்டாவது எலும்பை வலுப்படுத்துது, எலும்பை உறுதியாக்குறதுக்கு சப்போட்டா அவ்வளோ நன்மை வைக்குது. இதுல விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. நம்மள அந்த கார்பரேட்டுக்காரன் மரக்கடிச்சு மரக்கடிச்சு பாக்கெட்டில் அடைச்ச உணவே சாப்பிட வச்சிருக்காங்க. பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. Thank you.